அனைவருக்கும் வணக்கம்ங்க. இரண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துருங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. ரெண்டாம் நீத்துங்க, காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. ஒன்பது மாதம் செனை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. தலையீத்தில் ரெண்டு ரெண்டரை அஞ்சு லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. இன்னும் பத்து நாள் அவங்க கன்று போட. இந்த வீடியோ எடுத்து ஒரு வாரம் ஆச்சுங்க. நீங்கள் நல்ல மடி வந்துருச்சுங்க. மாடு நல்ல ஒழுக்கமான மாடு, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்து காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸு, கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஒன்பது மாதம் செனை, பத்து நாளில் கன்று போட்டுரும். தலையீத்தில் காலையில் ரெண்டரை சாயங்காலம் ரெண்டரை தெளிவாக கறந்த மாடுங்க. இப்போது ரெண்டாம் நீத்துங்க. இன்னும் ஒரு அரை லிட்டர் சேர்ந்து வருமா ஒழிஞ்சு குறையாதுங்க. நல்ல தெளிவான மாடு, குணத்தில் தெளிவாக இருக்குங்க. விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய். பாலும் எறும்பாலுக்கு ஈக்குவலாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாமுங்க. சிறு கொம்பில் நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. ஒரே கட்டுத்தரையில் இருந்ததுங்க. நம்ம இன்றைக்கி வீடியோக்காக தனிச்சு கட்டியிருக்கிறதுனால அது கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. மாடு கன்று போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்லுலேருந்து கடை பல்லுங்க. நல்ல இள மாடுங்க. நல்ல மடிகால் சுத்தம். வால் பார்த்திங்கன்னா நலங்கூட்டுற மாதிரி இருக்கும். நல்ல தோல் நைஸுங்க. புறமடி நல்ல சுருக்கம் இருக்குதுங்க. இந்த வீடியோ எடுத்ததுக்கும் இன்றைக்கும் நல்ல மடி வந்துருச்சு. விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. மூன்றாவது ஈத்துங்க, ரெட்சிந்தி மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு நாலு ப்ளஸ் நாலு எட்டு லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. நல்ல மடிகால் சுத்தம். ஈத்து மூணாம் ஈத்து, ஒன்பது மாதம் சினை, கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ரெட் சிந்தி மாடு விரும்புகிறவங்க, கால் அணைக்காத மாடாக, நேரம் நாலு லிட்டருக்கு குறைவில்லாத மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நல்ல உடல் அமைப்புங்க, நல்ல மடிகால் சுத்தம்ங்க, நல்ல பால் நரம்பு தார தெளிவான மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, சினை ஒன்பது மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் நாலு சாயங்காலம் நாலு தெளிவாக கறக்கும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. நல்ல தோல் இலக்கத்தில் இருக்குதுங்க. விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ரெட் சிந்தி மாடு விரும்புகிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினா கூட தாராளமாக நேரில் வந்து பார்த்தும் கூட வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா பதிமூன்று மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நல்ல கூறுவாரான கண்ணுங்க. நல்ல படபடப்புங்க காளைக்கன்று. உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் கண்ணை இந்த தரத்தில் வாங்கி நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். நல்ல மாடாக வந்து சேருங்க. பதிமூன்று மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. பால் இறக்கம் இருக்குது. தாடை அளவான தாடை. வண்டி, உழவு, ரேஸு, ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, எருதாட்டம் என்ன பயன்பாடுகளுக்கு வேணாலும் காளைக்கண்ணை நல்லா தயார் பண்ணிக்கலாம். நல்லா டாப் கிளாஸ் கண்ணாக வந்து சேருங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் வரைக்கும் பத்து நாளுக்கு ஒரு முறை நம்மளுடைய வாகனம் சுழற்சி முறையில் டெலிவரிக்காக போயிட்டே இருக்குங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு மூட்டை எடுத்தால் கூட கொண்டு வந்து சாம்பிள் வந்து டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. ரெகுலராக நீங்கள் எத்தனை மூட்டை வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் எங்களுக்கு தீர்வதற்கு ஒரு மூணு டு நான்கு நாட்களுக்கு முன்னாடியே குறிப்பிட்டு சொல்லணுங்க. அது அதை தவிர்த்து நாங்கள் டெலிவரி எப்போவுமே ஃப்ரீங்க. ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங் முப்பது நாள் கெடாதுங்க, ஐநூற்றி எழுபதுங்க. ட்ரை தீவனம் வந்து நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்க, பதினெட்டு பொருட்கள் கலந்தது, தொண்ணூறு நாட்களுக்கு கெடாதுங்க, ஆயிரத்தி நூறுங்க. இதே விலைக்கு நம்ம வந்து டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்றோங்க. எப்போ வேணாலும் நீங்கள் நேரில் வந்து கூட நம்ம வீட்டில் தீவனங்கள் எடுத்துக்கலாம், டெலிவரி வேணாலும் எடுத்துக்கலாம். மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா நம்ம தீவனத்தை எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக ஒரு ஆயிரரூவா குறையுங்க. ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரரூவா மிச்சமாச்சுன்னா ரெண்டரை மாதம் தவிட்டு செலவையும் மிச்சம் பண்ணிக்கலாம். பாலோட அளவு குறையாமல் தெளிவாக நம்ம எடுத்துக்க முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு ரெட்சிந்தி கிடாரிங்க. நல்ல பால் வர்க்கமான கிடாரிங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல தொப்புல இருக்கும், நல்ல பால் நரம்பு தாரைங்க.
தெளிவான ரெட்சிந்தி கிடாரி உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. பதினஞ்சு மாதம் வயசு, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைபழுது இல்லைங்க. நல்ல தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல காம்பு காம்பு நல்ல இடைவெளி, வால் இறக்கம் இருக்குது. தெளிவான கிடாரிங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறனாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். பிடிச்சிருந்தால் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாம். வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுறீங்க, வேண்டான்னு தோணுச்சுன்னா அதிகபட்சம் அரை மணி நேரம் நீங்கள் திரும்ப கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து காலதாமதமாக சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறு விற்பனைக்காக போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. ஏழு மாதங்களான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. தாடை அளவான தாடை, தொப்புள் துளியோடு இறக்கம் கிடையாதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்ங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டில் காங்கேயம் காளைக்கன்று வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு தெளிவான கன்று, ஏழு மாதமான கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல மாடாக வந்து சேருங்க. முறையான குடல் புழு நீக்கம், இரண்டு நேரம் அடர் தீவனம் சாப்பிட்றத உறுதிப்படுத்துனீங்கனாலே கன்று இளைக்காது. நல்ல ஒரு குவாலிட்டியான காலக்கண்ணாக வந்து சேரும். விலை பத்தாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, முகரை எல்லாம் புதுசு தான் வருங்க. குவாலிட்டியான கயிறுகள் தான் போட்டு அனுப்புகிறோம். குறைஞ்சபட்சம் ஆறு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் கயிறுகள் மாற்றணுங்கிற அவசியம் எப்போவுமே இருக்காதுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு குறா காலக்கண்ணுங்க. செங்குறா காலக்கண்ணு, குட்டை ரக காலக்கண்ணுங்க. நல்ல சுறுசுறுப்பான கண்ணுங்க. தாய்மாடு நல்ல வீரியமான மாடு. கண்ணுக்கு வயசு வந்து இருபது நாள் தான் ஆகுதுங்க. தாய்மாடு வந்து தவறிடுச்சு. கண்ணுக்குட்டி மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக இருக்குதுங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கண்ணை வாங்கி தயார் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை நாலாயிரம் ரூபாய்ங்க. இருபது நாள் தான் ஆகுதுங்க. காலக்கண்ணு, குறா செங்குறா காலக்கண்ணுங்க. ஜல்லிக்கட்டு மஞ்சு விரட்டுக்கெலாம் நல்ல ஸ்பீடாக இருக்குங்க. தாய்மாடு அவ்வளோ ஒரு படபடப்பான மாடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாமுங்க. விலை நான்காயிரம் ரூபாய். வயது இருபது நாட்கள். ரகம் குட்டை ரகம். கலர் வந்து செங்குறா கலருங்க. பியூர் ஒயிட்டும் இல்லாமல் அந்த ஒரு காது உள்மடல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த குறா நேரத்துலேயே செங்குறான்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் கன்று வந்து சேருங்க. பிடிச்சிருந்துன்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். கண்டிப்பாக கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருந்து பால் ஊட்ட வச்சு வளர்க்கும் பொழுது தான் கன்றினுடைய உடல் வளர்ச்சி சீராக இருக்கும். முப்பது நாட்களுக்கு ஒரு முறை முறையான குடல் புழு நீக்கம் ஆறு மாதம் ஆகிற வரைக்கும் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்துக்கு போய் கன்றினுடைய வயதை குறிப்பிட்டு டானிக் கொடுப்பாங்க, இல்லை மாத்திரையாக கூட கொடுப்பாங்க. டானிக் கொடுத்தாங்கன்னா சிரிஞ்சில் எடுத்து வெறும் வயிற்றில் காலையில் நேரம் புறப்போகாமல் கொடுக்கணுங்க. இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களை சரியாக செஞ்சாலே கன்றினுடைய வளர்ச்சி சீராக இருக்குங்க. இருபது நாள் ஆன காலக்கன்று விலை நான்காயிரம் ரூபாய்ங்க. குறா கன்று, செங்குறா கன்று, காலக்கண்ணுங்க. அடுத்தது நம்ம பார்க்குறதுங்க ஒரு ஜெர்சி கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு பத்து நாள் ஆகுதுங்க வயசு. விற்பனை விலை நான்காயிரம் ரூபாய்ங்க. கலப்பின கன்று தேடிட்டுருக்கிறீங்க, ஜெர்சி கன்று தேடுறீங்க, உங்களிடம் கலப்பின மாடு இருக்குது, நாட்டு மாடு இருக்குது, பால் ஊட்ட வச்சு ஒரு கன்று நாட்டு கன்று சாரி கிடாரி கன்று ஒன்று வளர்த்திக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. இன்றைக்கு எல்லா சந்தைகள்லேயும் பரவலாக கிடைக்கக்கூடிய மாட்டு இனங்களில் ஹெச்எஃப், ஜெர்சி, சிந்து மாடுகள் இது எல்லாமே பரவலாக எல்லா பக்கமும் கிடைக்குதுங்க. அதனால் இதை நீங்கள் பால் கொடுத்து வளர்த்தி மீண்டும் விற்பனை செய்யணுன்னா கூட அருகில் இருக்கக்கூடிய சந்தைகளில் கொண்டு போய் நேரடியாக விற்பனை செஞ்சுக்கலாம். எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. ஜெர்சி கன்றுங்க, பத்து நாள் கன்று, விலை நான்காயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, காரி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காரி கன்று, காலை காரி கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று போட்டு ஒரு அஞ்சு நாள் தான் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக இருக்குதுங்க. காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை, மூணு லிட்டர் பால் இப்போ கறந்துட்டுருக்குதுங்க. நாலு பல்லு, முதல் ஈத்து, கன்று வந்து அஞ்சு நாள் ஆன காரி கன்று, கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்கணும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. குறிப்பாக தலையீத்து மாடுகளுக்கு வந்து ரொம்ப தொந்தரவு இருக்குங்க. பால் கறவைக்கு பழக்கிறதுல சில மாடுகள் வந்து ஒரு இருபது நாள் முப்பது நாளைக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் காலை அணைச்சிட்டா ரொம்ப தொந்தரவு கிடையாதுங்க. கறவைக்கு வந்து பூங்காம்பு, கறக்கிறதுக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடு. கண்ணும் அருமையான கன்று, கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. நாலு பல்லு, முதல் ஈத்து, கன்று கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். பாலோட அளவீடு காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காங்கை மாடு விரும்புகிறவங்க தலைச்சனா நேரம் ஒன்றரை லிட்டர் கறவையில் பல்லு பாக்கியில் கிடாரி கண்ணோட தோல் நைஸில் யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற மாதிரி தரத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து கறந்து பார்த்தும் கூட வாங்கிக்கலாமுங்க. நல்ல குணம், நாலு பல்லு, தலையீத்து, கன்று வந்து கிடாரி கண்ணுங்க. உங்கள் இடத்துக்கு வருதுங்களா, தலையீத்து வருதா, ஒரு ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் குறுகலாக தூக்கி கட்டிட்டு முன்னாடி ஒருத்தர் நின்றுக்கிட்டு காலை அணைச்சி கறங்க. அதுக்கப்புறம் மாடு இயல்பு நிலைக்கு வந்துடும். எப்பவும் போல் நம்ம கறந்துக்கலாமுங்க. இன்றைக்கி இருக்கிற அத்தனை ஈத்து மாடுகளுமே தலையீத்தில் யாரோ ஒருத்தரால் மெனக்கெட்டு பாலுக்கு பழக்கினதாக இருக்கலாம். சில மாடுகள் இயல்பான குணத்தில் இருக்கலாமுங்க. இடம் மாறுதல் ஏற்பட்டால் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு சின்ன சின்ன நகர்வு கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதுக்கப்புறமும் நம்ம வந்து பால் வந்து மாடு குறும்பு பண்ணுது அப்படின்னா நீங்கள் ஒருத்தர் முன்னாடி வந்து மூக்கணாங்கத்தை பிடிச்சி கூட ரெண்டு நாளைக்கு நின்றுக்கலாமுங்க. ஆனால் பாலுக்கு நிற்காத மாடு கிடையாதுங்க. குறும்பு பண்ணுற மாடு, ரொம்ப தொந்தரவு பண்ணுற மாடு அப்படிலாம் எந்த தொந்தரவும் இல்லைங்க. பத்து ஈத்து பன்னெண்டு ஈத்துக்கு தெளிவாக வச்சுக்கலாம். நாலு பல்ல இருக்குது, கிடாரி கண்ணோடு இருக்குது. மாடும் காரி கண்ணும் காரி. கறவைக்கு வந்து நேரம் ஒன்றரை லிட்டருங்க. அடுத்த ஈத்தில் ரெண்டு ரெண்டு லிட்டர் தெளிவாக பீச்சிக்க முடியும். கண் ஒரு பணம் ஆயிக்குங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க.